எந்த குறிப்பிட்ட மந்திரி பணம் வாங்கியிருக்காருன்னு தெரிஞ்சு எம்ஜிஆர் இதை எடுத்துட்டு வெளியில் யாருக்குமே தெரியாது. மந்திரியை கூப்பிடுவார். 3-4 ஸ்டண்ட் மாஸ்டருங்க அடி பின்னி எடுத்துருவாங்க. எத்தனை மந்திரி அடி வாங்கியிருக்கான் தெரியுமா எம்ஜிஆர் பீரியடில்? அடி வாங்கிட்டு அந்த பணத்தை கொண்டு வான்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒழுங்காக இருப்பான்னா விடுவார், இல்லைன்னா மாற்றுவார். இது மாதிரி அடி வாங்கிய மந்திரிகள் பல பேர் வந்து இருந்தாங்க எம்ஜிஆர் பீரியட். ஏன்னா தலைமை ஒழுங்காக இருக்கணும். தலைமையே நீங்கள் ஊழல் பண்ணி நீங்களே மந்திரி அடிக்கிற கொள்ளையில் எனக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுன்னு வாங்கிட்டீங்கன்னா ஊழல் இல்லாத ஆட்சி எப்படி வரும்? ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் உளவுத்துறையை வச்சாங்க. எம்ஜிஆர் அளவுக்கு அவங்க வேவு பார்க்கல. எம்ஜிஆர் மாதிரி சம்பாதிச்சவனா உதைக்கலை. ஒருத்தன் தான் மட்டும் யோகியனா இருந்த பிரயோஜனம் இல்லை, உன்னுடைய அமைச்சரவையே யோகியமாக இருக்கணும், அவன் தான் நல்ல முதலமைச்சர். ஜெயலலிதா அவர்கள் அவங்க எப்படி பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜெயலலிதா அவர்கள் இதில் அவ்வளோ ஊழல் நடந்ததுக்கு காரணம் இந்த சசிகலாங்கிற ஒற்றை பெண்மணி தான். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறதா இருந்தாலே 1 கோடி 2 கோடின்னு கேட்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து அதில் தலையீடு, அதாவது ஒரு பெரிய நிர்வாகத்தை நடத்தும் போது ஒரே ஆளால் முடியாது, மற்றவர்களை நம்பித்தான் ஆகணும். அது மாதிரி இந்த லேடியை நம்பி விட்டாங்க. ஏன் ஜெயலலிதாவால் தடுக்க முடியலன்னா எலெக்ஷன் வரும்போது பணம் நிறைய தேவைப்படும் செலவுக்கு, இந்த லேடி தான் செலவு பண்ணுவாங்க.